Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் மணி சார் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் இரும்புரை.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இவங்களோட ரிசல்ட் வந்து நாளைக்கு வர இருக்கு. ஏற்கனவே எக்ஸிஸ் போல் வந்து பாஜக தான் அங்கே பெரும்பான்மையாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாக இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, மகாராஷ்டிராவை கணிக்கிறது கடினம், அதில் சந்தேகமே இல்லை.
ம்
ஜார்க்கண்டில் bjp க்கு எட்ஜுன்னு தெளிவாக தெரியுது. பட் மகாராஷ்டிராவில் வந்து கணிப்பது ரொம்ப கடினம். யார் ஜெயித்தாலும் இழுபறியில் வந்து நிற்கும் அப்படின்றாங்க. தெளிவாக bjp இந்தியா பிளாக்குக்கு மகா விகாஸ் அகாதிக்கு சீட்டு கிடைச்சா மட்டும்தான் அவங்க அமைச்சரவையில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியும். இல்லைன்னா bjp கண்டிப்பாக விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. bjp கிட்டே இருக்க பணத்துக்கு ஒரு எம்எல்ஏக்கு நூறு கோடி வரைக்கும் bjp செலவு பண்ண போகுதுன்றாங்க.
ம்
ஆள் பிடிக்கிற வேலையை, ஆள் தூக்குற வேலையை செய்வாங்க. ஸோ மகாராஷ்டிராவில் வந்து ரெண்டு தரப்புலையுமே இழுபறி நீடிக்கு நீடிக்குது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும்னா கண்டிப்பாக அவங்க bjp கூட்டணியை விட இருபது முப்பது சீட்டாவது கூட வாங்கணும்.
ம்
இருபது சீட்டு வந்தால் கூட அவன் இருபது சீட்டு வந்து bjp யை விட இந்தியா கூட்டணி கூட வந்தால் கூட bjp உட்காந்துரும். பணம் அவ்வளோ இருக்குது அவங்க கையில். ஸோ அதனால் இந்த எலெக்ஷனில் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதும் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா shiv sena ரெண்டாக உடஞ்சு கிடக்கு, ncp ரெண்டாக உடஞ்சு கிடக்கு.
ஆனால் சார், பெரும்பாலான எக்ஸிஸ் போல்கள் வந்து பாஜகவுக்கு சாதகமாக தான் சொல்லியிருக்காங்க. congress என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அப்படிலாம் கிடையாது, நாங்களும் பெரும்பான்மை இதில் வருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒருவேளை போன வாட்டி சில கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துச்சு இல்லையா? அப்போ வந்து பிரதமர் மோடி எல்லா இடத்தையுமே பிடிப்பார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் congress ஒரு சில இடங்கள் இப்போ பாதிக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி ஆனிச்சு. ஸோ அதே மாதிரி மாறுறதுக்கான நிலைமை இருக்கா இங்கே?
இல்லை, அது இப்போ கணிக்கவே முடியாதுங்க. நீங்கள் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இப்போ நேற்று வந்து ஒப்பீனியன் போல் எல்லாத்தையுமே எக்ஸிட் போல் எல்லாம் நம்ப முடியாது.
ம்
நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்டிங்லி வந்து தேசிய ஊடகங்கள் எல்லாமே bjp வழக்கம் போல் bjp ஜெயிக்கும்னு சொல்கிறான்.
ம்
ஆனால் மாநில அளவில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா உள்ளேருந்து இருக்கக்கூடியவங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் வாய்ப்பு அதிகன்றாங்க.
ம் எஸ். ம்
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது தெரிஞ்சிட போகுது. நம்ம எலெக்ஷனுக்கு பிறகு என்ன நடக்க போகுதுன்றது தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இழுபறியில் வந்தாலோ இந்தியா கூட்டணியை விட bjp இருபது சீட்டு குறைவாக வந்தாலும் bjp உட்காந்துரும். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது அவ்வளோ.
ம் ம்
தெளிவாக முப்பது சீட்டுக்கு மேலே மெஜ மார்ஜின் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்தியா கூட்டணியால் ஆட்சியில் உட்கார முடியும்.
ஓகே. ஆனால் மகாராஷ்டிரா பொறுத்த மட்டும் அங்கே வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக ஒன்றா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறப்போ இதை எப்படி பார்க்குறீங்க? அந்த அந்த ஒரு சொல் மகாராஷ்டிரா இந்தியா கூட்டணி.
அது எதனாலனா அந்த இப்போ ஏக்நாத் ஷிண்டேவோட கடைசியாக ரெண்டு ஆண்டு கால ஆட்சியில் குறிப்பாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அங்கே நாற்பத்தெட்டு சீட்டில் முப்பத்தொரு சீட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சுது.
ம்
கடந்த முறை நாற்பத்தி ரெண்டு சீட்டு bjp கூட்டணி ஜெயிச்சு, இந்த முறை முப்பத்தொரு சீட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சுது. congress பதிமூணு சீட்டு ஜெயிச்சிருக்கு. இந்தியாவிலே congress அதிகமாக ஜெயிச்ச மாநிலம் மகாராஷ்டிரா, குறிப்பாக விதர்பா மாநிலம் போன்ற இடங்கள்லாம்.
ம்
அதனால் வந்து அங்கே வந்து bjp என்ன பண்ணாங்க, ஜூன் மாதம் எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த அஞ்சு மாதத்தில் வந்து இலவசங்களை அள்ளி விட்டுருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து லடிக்கி பெஹன் ஸ்கீம்னு பெண்களுக்கான அந்த திட்டங்கள், எலிஜிபிலிட்டி உள்ள பெண்கள் சொல்ல ஆயிரத்தி ஐநூறுரூபா மாதம் பெண்களுக்கு இது வரைக்கும் அஞ்சு மாதம் பெண்களோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு.
ம்.
இங்கே ஆயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூபா போடுறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா போடுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அது பெண்கள் ஓட்டு பெரிய அளவில் ஷிண்டே பக்கம் bjp கூட்டணி பக்கம் போக, shiv sena bjp கூட்டணி பக்கம் போக ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு பெரிய நெருக்கடியாக மாறிக்கிட்டு இருக்கு congress கூட்டணிக்கு. அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்தால் மூவாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு இவங்க அள்ளி விட்டாங்க congress.
ம்.
ஸோ பெண்கள் வாக்குகள் ஷிண்டேக்கு அதிகமாக இருக்க மாதிரியான தகவல்கள் தான் வருகின்றன. முதல்ல பின்னணியில் பின்னடைவில் இருந்த கூட்டணி இப்போ முன்னால் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
யார்? bjp கூட்டணி.
bjp.
பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க.
ஆமாம்.
கிராமப்புறங்களில் வந்து ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும்லாம் போகுதுன்றாங்க. மிகப்பெரிய அளவில் பணத்தை செலவு பண்ணியிருக்கு bjp. இதில் வந்து வாக்காளர்களுக்கு செலவு பண்ண தொகை வந்து இப்போ ஒன்றுமே இல்லை.
ம்.
ஜெயித்த பிறகு எம்எல்ஏங்களை விலைக்கு வாங்குறதுக்கு பெரிய அமௌண்ட்டு செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுன்றாங்க. அதான் ஆமாம் ஆமாம் ஒரு எம்எல்ஏ விலைக்கு வாங்க நூறு கோடி வரைக்கும் கொடுப்பாங்கன்னு பேச்சு அடிப்படுது.
பாஜக செலவு பண்ணுவாங்க. ஓகே.
இந்தியாவோட பணக்கார மாநிலம் மகாராஷ்டிரா.
எஸ்.
அதனால் மகாராஷ்டிராவில் bjp ஜெயிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்று. ரிச்சஸ்ட் ஸ்டேட் இன் இந்தியா.
ம்.
அது மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் தனி மெஜாரிட்டி இல்லாதப்ப மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு மாநிலம் வந்து குரூஷலான ஸ்டேட் எதிர்கட்சிகள்கிட்ட போச்சுன்னா அது மோடிக்கு பெருத்த பின்னடைவு.
ம்.
அதனால் எப்படியாவது அதை கைப்பற்றணும்னு பார்ப்பாங்க. மெஜாரிட்டி இல்லைன்னா விலை கொடுத்து வாங்க பார்ப்பாங்க.
ஓகே.
தெளிவாக மெஜாரிட்டி congress கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்தால் மட்டும்தான் தப்ப முடியும், இல்லைன்னா தப்ப முடியாது.
ஓ. ஒருவேளை இந்த மகாராஷ்டிரால வந்து இந்த தேர்தல் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க இல்லையா, அது bjp கொஞ்சம் சாதகமாக அமைஞ்சிட்டோம் அவங்களோட கேம்பெயினுக்கு, ஆர்எஸ்எஸ் ஓட பிரசன்ஸ்.
ஆமாம், நிச்சயமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் தள்ளி போயிருக்கு எலெக்ஷன்.
ம்.
மூணு அக்டோபரில் வர வேண்டிய எலெக்ஷன் நவம்பரில் ஒரு மாதம் தள்ளி போயிருக்கு.
ஆமா. ஆமா.
அது கூடுதல் அட்வான்டேஜ். ஏன்னா இப்போ நாலு மாதம் கொடுத்த நிதி உதவி அஞ்சு மாதமாக கொடுத்துருக்காங்க.
எஸ். ம்.
பெண்களுக்கு வந்து அஞ்சு மாதத்தில் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா போயிருக்கு.
ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக திரும்புது. பெண்கள் வாக்குகள் bjp பக்கம் இருக்குன்னு ஒரு கருத்து நிலவுது இப்போ. அது இருந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்தியா கூட்டணிக்கு அது கெட்ட செய்தி என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
ஓகே. அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் வந்து பழிவாங்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட மனைவி கூட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப எமோஷ்னலா தேர்தல் பிரச்சாரங்கள் இதெல்லாமே ஈடுபட்டதை பார்க்குறப்போ அங்கேயும் ஆனால் பாஜக தான் வரும்னு சொல்றப்போ அந்த எமோஷனல் கூட அங்கே எடுபடலையா ஜார்க்கண்ட்ல?
இல்லை, ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி இருக்காங்க.
ஓகே.
இன்னொன்று, ட்ரைபல்ஸ் மத்தியில் bjp நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியாவில் போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எஸ்சி ஓட்டு congress உக்கு போச்சு, எஸ்டி ட்ரைபல்ஸ் ஓட்டு bjp க்கு போச்சு.
ம். ம். எஸ்.
ஸோ ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரனை ஜெயிலில் பிடிச்சி போட்ட பிறகு கூட பதினாலு சீட்டில் ஒம்பது சீட்டு bjp யால் ஜெயிக்க முடிஞ்சுது.
ஆமாம்.
ஸோ ட்ரைபல்ஸ் மத்தியில், மலைவாழ் மக்கள் மத்தியில் bjp யுடைய செல்வாக்கு என்பது விஸ்தரிக்கப்பட்டு கொண்டே போகிறது. இது ஒரு மறுக்க முடியாத உண்மை.
ம்.
ஏன்னா அங்கே விதவிதமாக நாடகம் ஆடுறானுங்க போய் bjp.
அந்த மலைவாழ் மக்கள் வீழ்ச்சிக்கிட்டாங்கன்னா bjp கதை கந்தலாயிடும், கதம் கதம் தான் நசுக்கிடுவான் போட்டு.
ஓகே. ஆ.
ஏன்னா இவன் அவங்கள வந்து அவங்களெல்லாம் இந்துக்கள்னு சொல்லி உள்ளே இழுக்கிறான். அவனுக்கு தனி கஷ்டம் இருக்குது, அவனுக்கு தனி உடை நடை உடை பாவனைகள் இருக்குது.
எஸ். ஆமா. தனி கலாச்சாரம் இருக்கு.
மோ அமித்ஷா கூட வந்து பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசும்போது அது வந்து ட்ரைபல்ஸுக்கு பொருந்தாது, எக்ஸப்ஷன் கொடுப்போன்றாங்க.
ம்.
அவனோட நிலைமை என்பது வேற. மலைவாழ் மக்களுடைய பாரம்பரியங்கள், அவர்களுடைய திருமண உறவுகள், அவர்களுடைய ஆடை உடை பழக்க வழக்கங்கள் என்பது வேறு. இந்தியா முழுவதும் சிவில் பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தாலும் மலைவாழ் மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு வர மாட்டோம்னு ட்ரைபல்ஸுக்கு பொருந்தாதுன்னு அமித்ஷாவே சமீபத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை bjp க்கு கிளப்பும்.
ம்.
ரெண்டாவது, அங்கே கன்வர்ஷன் வந்து கிறிஸ்தவத்துக்கு மாறுறதுன்றதுலாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்.
ம்.
அதெல்லாம் நீ போய் தடுத்தன்னா பிரச்சனை ஆகிடும்.
ஓகே.
ரெண்டாவது, லேண்ட் ரைட்ஸ், நில உரிமையை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து மலைவாழ் மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கின, இங்கே இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளை கொண்டு போய் உள்ளே இறக்குனேன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே எதிர்ப்பு கிளம்பும். அதெல்லாத்தையும் இன்றைக்கி bjp செய்யாமல் அடக்கி வாசிக்கிறாங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி வேஷம் கட்டுவாங்கல்ல, அது bjp க்கு தான் பொருந்தும். இந்தியா பூரா மாட்டு மாமிசம் சாப்பிட்றதுக்கு தடை வேணும்னு கேட்குறவங்க கோவாவில் அமைதியாக இருப்பானுங்க.
ம்.
கோவாவில் பீஃப் சாப்பிடுவாங்க, bjp க்காரனா சாப்பிடுவோம். அங்கே பீஃப் பேனன்னு பேசினா ஓட்டு விழாது. கேரளாவில் பீஃப் பேனன்னு பேச மாட்டாங்க கிறிஸ்டினோட சேர்ந்துக்கின்னு, ஆனால் மற்ற இடத்துலலாம் பேசுவாங்க. ஸோ ஊருக்கு ஏற்ற மாதிரி நாடகம் ஆடுறதுல அவர்கள் வந்து எக்ஸ்பர்ட்ஸ். அதனால் ஜார்க்கண்டில் அந்த விளையாட்டை விளையாடிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட் bjp க்கு பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஜார்க்கண்டில் bjp க்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அஃப்கோர்ஸ் நாளைக்கு ரிசல்ட் வந்தால் தான் தெரியும்.
ஓகே.
மகாராஷ்டிராவில் யாராலையுமே கணிக்க முடியாது.
ம்.
மறுபடியும் சொல்கிறேன், congress ஜெயிக்கணும்னா கூட்டணி, congress கூட்டணி bjp கூட்டணியை விட முன் முப்பது சீட்டு மினிமம் கூட வாங்கணும். இரநூத்தி ஐம்பத்தெட்டு சீட்டில் நூற்றி நாற்பத்தஞ்சு வாங்கினா மெஜாரிட்டி.
ம்.
bjp யை விட ஒரு முப்பது சீட்டு அது congress கூட வாங்கினா தான் தப்பி பழைக்க முடியும். இருபது சீட்டு கூட bjp யை விட congress வாங்கினாலும் அவன் வேலை கொடுத்து வாங்கிடுவான். ஏன்னா ஒரு ஓட்டுக்கு நூறு கோடி வரைக்கும் போகுன்றான் ஒரு எம்எல்ஏக்கு.
ம்.
அதனால் இந்த எலெக்ஷன் வந்து bjp க்கு ஒரு விதத்தில் பெரிய முக்கியமான எலெக்ஷன் தான். bjp யை விட உத்தவ் தாக்கரேக்கு, shiv sena தலைவர் உத்தவ் தாக்கரேக்கும் sharad pawar உக்கும் இது வாழ்வா சாவா எலெக்ஷன். மற்றவங்க எல்லாரையும் விட congress உக்கு தோத்தா ஒன்றும் பெருசாக குடி மூழ்கிடாது.
ஓகே. ஓகே. ஆமா.
இந்த பத்து வருஷத்தில் எவ்வளோ தோத்தாங்க, இன்னொரு தோல்வி. bjp க்கு தோத்தாலும் ஒன்றும் பரவாயில்ல, ஏக இந்தியா அவன் கண்ட்ரோல் இருக்குது.
ஆமா.
ஷிண்டேக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, அவங்கள ஏழு எம்பி இருக்கான் இன்னைக்கு.
ம்.
இவர்களுக்கு தான் பிரச்சனை.
தாக்கரே
உத்தவ் தாக்கரேக்கு தான் மிகப்பெரிய சிக்கல். இந்த எலெக்ஷனில் தோல்வி அடைந்தால் உத்தவ் தாக்கரே கதை முடியும், அரசியல் ரீதியாக முடியும் முடியும் முடிஞ்சிடுச்சு.
மீண்டு எழுத ரொம்ப கஷ்டம்.
அதுக்கு மேலே அவரால் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது.
ஓகே.
அடுத்த அஞ்சு வருஷம் பார்லிமெண்ட்டும், அடுத்த பா அஞ்சு வருஷத்துக்கு மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் கிடையாது, இருபத்தொம்போதில் தான்.
எஸ்.
எதை வச்சு உத்தவ் தாக்கரே எலெக்ஷன் பண்ணுவார்? இப்போயே கட்சி அவர் கையை விட்டு போயிடுச்சு இருக்கிற சொ ஆமாம், அதனால் நெருக்கடிகள் அதிகமாகிடும், கூட இருக்கணும் ஓடிடும்.
ஆமா. இன்னும் நெருக்கடிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இந்த எலெக்ஷன் உத்தவ் தாக்கரேவுக்கு வாழ்வாசாவா எலெக்ஷன், அப்படித்தான் நம்ம இதை பார்க்க வேண்டும்.
ம். ஓகே. ஆனா சார் இவ்வளோ இது பண்றாங்க, இந்தியா கூட்டணி அங்க ஒற்றுமையா இருக்கிற மகாராஷ்டிரால நிறைய இவங்களும் நிறைய பிரச்சாரங்களை எல்லாத்தையுமே முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்றப்போ கடைசி கட்டத்துல எல்லா எலெக்ஷன்லுமே பார்க்க, கடந்த தேர்தலையும் பார்த்தா கடைசி கட்டத்துல பாஜக தான் வின் பண்றாங்க. அந்த ஒரு பேட்டர்ன் தான் என்ன சார்? அவங்களோட வியூகத்தை மா மாத்துறாங்களா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும்?
ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் மாற்றுறாங்க. இப்போ ஒரு ஸ்டே இப்போ கர்நாடகா எலெக்ஷனில் அவ்வளோ போராடி தோத்தாங்க.
ம். ம்.
தோத்த உடனே வீட்டில் போய் தூங்கல. அடுத்த மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. அடுத்த நவம்பரில் ஆறு மாதம் பொறுத்த வர எலெக்ஷனுக்கு மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அடுத்த ஒரே வாரத்தில் பிரச்சாரத்தை ஆரம்பித்தாங்க.
ஓகே. இப்போ கேம்பெயின். ஆமா. எஸ்.
ரெண்டாவது, எங்கெல்லாம் தவறுகள் நடக்குதோ அந்த தவறுகளை அவங்க சரி பண்ணிக்கிறாங்க, ரெக்டிஃபை பண்ணுறாங்க.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி congress கிட்டேயோ மற்ற கட்சிகள்கிட்டயோ இல்லை. ஒரு எலெக்ஷனில் ஜெயிச்சா தொப்புளுக்கு மேலே கஞ்சி, ஓ படுத்து தூங்குறாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அவன் அப்படி இல்லை. ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சோன்னா அடுத்த எலெக்ஷன் நோக்கி வருவான். அந்த எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சால் தவறுகள் என்னன்னு பார்த்து அதை சரி பண்ணுறான்.
ம்.
எலெக்ஷன் மோடி அமித்ஷாவுக்கு எலெக்ஷன் மிஷினரியை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியுது. வின்னிங் எலெக்ஷன்ஸ்ன்றது அவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்குது. கையில் அதிகாரமும் இருக்கிறதால அவங்க அதை செய்கிறாங்க. அதிகாரத்தால் மட்டும் அவங்க செய்யலை, உண்மையிலேயே அவங்க இன்வால்வ்டாக இருக்காங்க.
ஓகே.
தோத்தா ஒரு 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 எலெக்ஷனில் ஜெயிச்சா அடுத்த எலெக்ஷனில் வந்து விட்டேத்தியாக இருக்கிறது கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது, கிளியராக கையில் வந்து ஸ்ட்ராட்டஜியை வச்சுருக்கான், துல்லியமாக எடை போடுறான், அங்குல அங்குலமாக எடை போட்டு வைக்கிறான்.
ம்.
ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் ஜெயிக்கிறாங்க. இல்லாட்டிலாம் ஒருத்தர் இவ்வளோ தூரம் தொடர்ந்து ஜெயிக்கிறதுன்றதெல்லாம் சாத்தியமற்ற ஒன்று. சோஷியல் இன்ஜினியரிங்ன்றது எந்த ஜாதி எந்த ஜாதிக்கு எதிராக திருப்பி விடுறோம், எந்த ஜாதி ஓட்டை போட்டால் எந்த ஜாதி வரும்.
ம். ம்.
ஹரியானாவில் வந்து ஜாட்ஸோட congress நிற்கும் போது ஜாட்டுக்கு எதிரானவங்க அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்தாங்க.
எஸ். ஆமா.
அதே மாதிரி இப்போ மராத்தா ரிசர்வேஷனில் bjp மேலே கொலவெறியில் இருக்காங்க மராத்தாஸு.
ம்.
மராத்தாஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓபிசிசி தலித்தை கன்சல்டேட் பண்ணிகிட்டு இருக்கு bjp.
ம்.
ஸோ ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அவங்க புதுசு புதுசாக பாடம் கற்றுக்கிறாங்க. இல்லாட்டி இவ்வளோ தூரம் ஒருத்தன் ஜெயிக்க முடியாது.
ஓகே.
அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஏன்னா இவங்க இலவசங்களை எதிர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க.
நடைமுறையில் அது கிடையாது. அது ரொம்ப அதை விட போலித்தனத்தின் உச்சம் தான் bjp யோட அரசியல்.
நடைமுறையில அதுல அவங்க பார்த்தா இலவசங்கள் அள்ளி கொடுக்குறாங்க அதுல. ம்.
இலவசங்களுக்கு எதிரானவங்க ரேவடி கல்ச்சர்னு மோடி பேசுவார். ஆனால் வந்து அவன் ஊர் ஊராக போய் வந்து இலவசங்களை வரமுறை இல்லாமல் அள்ளி விடுறது bjp தான்.
ம்.
தேர்தலை ஜெயிக்கணுங்க, அதுக்காக எந்த எல்லைக்கும் bjp போகும்.
ஏன்னா மகாராஷ்டிரால அந்த இதுல பேசுறப்போ இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக பரந்த இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அதே bjp மகாராஷ்டிரால கேம்பெயினுக்குள்ள பேசுறப்போ வெளிமாநில ஆட்கள் இங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு இங்க நம்ம சீமான் பேசுவார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இதை அவங்க ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிற இந்த மாதிரி அந்த புது புது ஸ்ட்ராட்டஜி தான் அவங்கள கட்டமைக்குதோ அந்த வெற்றிக்கு.
எஸ் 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 அவங்க கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொரு வாட்டியும் புதுப்பிச்சுக்கிறாங்க.
ஒவ்வொரு வாட்டியும் புதுப்பிச்சுக்கிறாங்க.
சரியான வார்த்தை. ஒவ்வொரு முறையும் தங்களை அவர்களை வெற்றியோ தோல்வியோ, குறிப்பாக தோல்வி என்றால் அடுத்த தேர்தல்களுக்குள் தங்களை புதுப்பித்துக் கொள்கிறார்கள்.
ம்.
எங்கே குறை இருக்குன்னு பார்த்து தூக்கி வெளியில் போடுறோம்.
ம்.
அவன் முப்பது வருஷம் கட்சியில் இருந்தாலும் நாற்பது வருஷம் இருந்தாலும் கவலை இல்லை, அவனை தூக்கி போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வாண்டுறோம்.
ம். எஸ்.
அதனால் அந் அந்த ஒரு அணுகுமுறை ஜெயிக்கணும், bjp ஜெயிக்கணும், அதுக்கு எந்த எல்லைக்கும் போவோன்றதெல்லாம் உறுதியாக இருக்கும்.
ம்.
அதனால தான் அவன் ஜெயிக்கிறான்.
ஓகே.
வெறும் பணத்தால் மட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, அதிகார பலத்தால் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் தேவையான பிரத்யேகமான நிலைமைகளை கவனத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி தங்களை தகவமைச்சுக்கிறாங்க. மாறி வரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தொடர்ந்து தங்களை தகவமைச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
கண்டினியூஸாக வந்து ரீஓரியன்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஷஃபுல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால தான் அவன் ஜெயிக்கிறான்.
ஓகே. ஒருவேளை இந்த ரெண்டு மாநில தேர்தல் முடிவுகள் எக்ஸிட் போல்ல இருக்கிற மாதிரியே பாஜக தான் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன சார் ஆகும்?
மோடியோட ஆட்டம் என்ன அதிகமாகும்? ஏற்கனவே ஆடிட்டு இருக்காங்க, இந்த ஆட்டம் என்ன அதிகமாகும்?
ம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் பில்லை கொண்டு வருவாங்க, வக்ஃப் பில்லை கொண்டு வருவாங்க, பொது சிவில் சட்டம்னு பேசுவாங்க.
ஓகே. ஆமா.
ரெண்டு தேர்தலையும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆட்டம் அதிகமாகும். நாங்கள் வந்து மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க, அதை பாருங்கள் எல்லா மாநிலமும் எங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அதுவும் குறிப்பாக மகாராஷ்டிரா திரும்ப கம்பேக் கொடுத்துட்டோம்னு ஆட்டம் அதிகமாகும்.
திருப்பி கம்பேக் கொடுத்துட்டோம்.
ரெண்டு மாநிலத்திலையும் அவங்க ஜெயிச்சாங்கன்னா மோடியின் ருத்ரதாண்டவம் மீண்டும் ஆரம்பமாகும்.
ஓகே. ஒருவேளை congress வின் பண்ணாங்க அப்படின்னா அது எப்படி சார்?
congress வின் பண்ணால் bjpக்குள்ள மோடிக்கு எதிரான வாய்ஸஸ் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கும்.
ஏன்னா இப்போ சில சில வாய்ஸ்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கு அப்படி.
கேட்க ஆரம்பிக்கல, அந்த வாய்ஸஸ் அதிகமாகும்.
ஓகே.
ஒருவேளை மகாராஷ்டிராவை, ஜார்க்கண்ட் கூட ரெண்டாவது, மகாராஷ்டிராவை மட்டும் காங் bjp இழக்கும் பட்சத்தில் மோடிக்கு எதிரான குரல்கள் அடுத்த சில மாதங்களில், அடுத்த ஆறு மாதம் அல்லது எட்டு மாதத்துக்குள்ள bjpக்குள்ள மோடிக்கு எதிரான குரல்கள் மேலெழும்ப தொடங்கும் நிச்சயமா.
ம். ஓகே.
அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அப்ப இந்த ரெண்டு மாநில தேர்தல் மோடிக்கான தேர்தல்னு கூட சொல்லலாம் முக்கியமா.
இன்னவே not Jharkhand, Maharashtra வந்து மோடிக்கான தேர்தல்.
Okay ஓகே
மகாராஷ்டிராவை bjp லூஸ் பண்ணுச்சுன்னா மோடிக்கு எதிரான சக்திகள் bjpக்குள்ள தலை தூக்க தொடங்கும்.
ஓகே. ஸோ அது என்ன அப்படிங்கிற நாளைக்கு ரிசல்ட் வர இருக்கு, அப்பதான் நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் இணைந்து உங்கள் நிகழ்ச்சியில் இணைந்து கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.